ஊர்ல விசேஷம் வச்சுக்கிறான், யாரெல்லாம் வரீங்க அப்படின்னு பத்திரிக்கை வைக்கும் போதே கன்ஃபர்மேஷன் கேட்டுக்கிட்டு பத்திரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க உக்ரைனோட அதிபரான செலன்ஸ்கி அவர்கள். இப்ப அவர் பிரதானமா உக்ரைனுக்குள்ளேயே இருக்கிறது இல்ல, வெளியவே தான் சுத்திட்டு இருக்கிறாரு. எந்த நேரமும் எது வேணாலும் நடக்கலாம். பீஸ் சம்மிட் வரைக்குமாச்சும் நம்ம பத்திரமா இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு வெளியவே தான் சுத்திட்டு இருக்கிறாரு. இப்ப கூட சிங்கப்பூர்ல மீட்டிங் நடந்தது இல்லையா, அங்க பிஎம் பார்த்தெல்லாம் பேசியாச்சு. இப்ப அடுத்து வந்து பிலிப்பைன்ஸுக்கு போறதா சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயும் போய் ஏதாவது பண்ணுங்க, உதவி பண்ணுங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பிரதானமான உதவிகள்லாம் கேட்டதுக்கு அப்புறமா நேரா பிலிப்பைன்ஸ் வந்து உக்ரைனுக்கு போவாரா இல்ல வேற எங்கேயாவது போவாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன் அப்படின்னா இந்த அந்த ஃபங்க்ஷன் இருக்குது இல்லையா சுவிட்சர்லாந்துல, அதாங்க அது பீஸ் மாநாடா இல்லை எப்படி சதி மாநாடா அப்படிங்கிறது போல தெரியல அப்படின்னு சில அனலிஸ்ட் தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது அமைதி கொண்டு வர்றதுக்கான மாநாடு, அமெரிக்கா அப்படித்தான் சொல்லிக்கிறாங்க, புரியுதுங்களா? சோ அந்த சுவிட்சர்லாந்துல நடக்கக்கூடிய பீஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது சவுதி அரேபியா தரப்பு வந்து நாங்க வரலீங்க அப்படிங்கிறதுல அவங்க தரப்பு சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, என்னங்க ரஷ்யாவே இல்லாம நீங்க என்னங்க அமைதி கொண்டு வர போறீங்க அப்படிங்கிறது போல சொல்லிக்கிறாங்க. அதாவது நம்ம முன்னாடியே சொன்னதுதான், ரஷ்யாவை இல்லாம எல்லா நாடுகளையும் ஒருங்கிணைச்சு அமெரிக்காவோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு இந்த உலகத்துல அப்படிங்கிறத காட்டுறதுக்காக சுவிட்சர்லாந்துல வச்சு ஒரு அமைதி மாநாடு கொண்டு வந்து பல நாடுகளையும் சேர்த்தி இதுதான் பிளான், ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிறத கேட்டு அந்த ப்ரொப்போசலை அல்டிமமா ரஷ்யா கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா. இதைத்தான் சிலர் வந்து சதி மாநாடு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனா இது வந்து அமைதி மாநாடு தான், ஓகேங்களா? ஸோ அந்த அமைதி மாநாட்டில் அது போல ஒரு அல்டிமம் ரஷ்யா கொடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஒருவேளை அந்த விஷயத்துக்கு ரஷ்யா ஒத்துக்காத பட்சத்துல ஆஹ் இந்த நாடுகள் இந்த பீஸ் மாநாடு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்துருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு ஒன்றா சேர்ந்து ரஷ்யா மேல சாங்ஷன், ரஷ்யாவோட பொருளாதார தடை, அதுக்கப்புறம் ரஷ்யாவை வந்து முடக்கிறதுக்காக அடக்கிறதுக்காக பல்வேறு தாக்குதல்கள் பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது போலலாம் நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். அதெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நான் அரசு பஸ்ல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது போல நம்ம முன்னாடியே இது வந்து கீயா கொடுத்துருப்போம் இல்லையா. ஸோ அதனால இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுனால பல நாடுகள் இப்போ வர மாட்டேங்கிறாங்க. குறிப்பா சீனா வரல அப்படின்னு ஒண்ணு உக்ரைனோட அதிபரான ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்றாரு, இல்லைங்க சீனா வந்து புட்டின் அவர்களோட பப்பெட்டா மாறிடுச்சு, ஸ்பூன் மாதிரி மாறிட்டாங்க அப்படி இப்படின்லாம் பேசிட்டாரு. ஸோ சீனாக்கு எதிராக பேசுறதுனால இந்த பிலிப்பைன்ஸ், இந்த ஏசியால இருக்கிற நாடுகள்லாம் சீனாக்கு எதிராக இருக்கிற நாடுகளெல்லாம் வளைச்சு போட்டு உள்ள கொண்டு போயிடலாமா அப்படிங்கிறதோட பார்த்துருக்குறாங்க. ஆனா அதுக்கும் வழி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம யூஎஸோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி லாய்ட் ஆஸ்டின் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் தரப்புல ஸ்டேட்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பா ஏசியாலேயே ஒரு நேட்டோ டைப்பான அலையன்ஸ் வர இருக்கு அப்படிங்கிறதோட புரிஞ்சுக்க முடியுது. அந்த ஒரு சமயத்துல இப்ப இந்த இந்தியன் ஓஷன்ல பிரதானமா நம்ம தான் நேவல் ஃபிளீட் வந்து அதிக அளவுல வச்சிருக்கோம். நம்மளோட டாமினன்ஸ் இந்த பகுதியில காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதை கொஞ்சம் குறைக்கிற அளவு இல்ல இல்ல டேலி பண்ற அளவுக்கு நம்மளுக்கு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி பேஸ் கொண்டு வந்துடலாமா அப்படிங்கிறது போல அங்க இடம் பார்த்துட்டு இருக்காங்க மயன்மார், பங்களாதேஷ் இந்த பகுதியில. ஸோ அதுக்கும் வழி இல்லை. அப்புறம் இந்த பீஸ் மாநாடுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பல நாடுகள் திரும்பி நின்று இருக்காங்க. அதுவும் குறிப்பா இந்த விக்டர் ஆர்பன் அவர்கள் இருக்கார்ல, ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர். சவுதி சொல்றாங்க நாங்க வரல அப்படின்னா சரி அது யூரோப்போட பிரச்சனை, அதனால யூரோப்பே சேர்ந்து எல்லாம் பேசி முடிவு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக மிடில் ஈஸ்ட் கூடிய சவுதி வரல அப்படிங்கிறதோட ஒத்துக்கலாம். ஆனா ஹங்கேரி தரப்புல இருந்து நாங்க இன்னும் போறதா வேணாமான்னு முடிவு எடுக்கலீங்க, என்னமோ கூடி என்னமோ வந்துட்டு போறாங்க அப்படிங்கிறது போல விக்டர் ஆர்பன் அவர்கள் கிட்ட இருக்கு. ஒருவேளை விக்டர் ஆர்பன் அவர்கள் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னா அது அப்படியே செயின் எஃபெக்ட் மாதிரி ஆக ஆரம்பிக்கும். ரெண்டாவது பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்லோவேக்கியாவோட ராபர்ட் ஃபிக்கோ அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாரு. சேம் அதுக்கும் கீழே இந்த ரொமேனியாக்கும் கீழே வந்து பாத்தீங்கன்னா பல்கேரியா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. ஸோ யூரோப்லயே சில நாடுகள் அட்டன் பண்ணாம விட்டுருவாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால அந்த பீஸ் மாநாடு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஃபெயிலியர் மாநாடா மாறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. அதனால அந்த பீஸ் மாநாடுன்னு கூடுறாங்க அப்படின்னா ஆளுங்க ரொம்ப கம்மியா இருக்கிறாங்கன்னா எல்லாம் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு எல்லாம் கிளம்பி போயிட வேண்டியதுதான் அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. ஆஹ் அது மட்டும் இல்லாம இப்போ அமெரிக்காவோட இந்த முன்னாள் நபர்கள்லாம் இருப்பாங்களா, அனலிஸ்ட், இந்த எக்ஸ்ஏ சீஃப் இது போலாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க தரப்புல இருந்தெல்லாம் ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன வருதுன்னா, இந்த ஜெர்மனி இருக்கிறாங்கல்ல, ரஷ்யாவோட இணைஞ்சு செயல்பட step by step inch by inch நகர்ந்துகிட்டு இருக்காங்க ஜெர்மனி அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. ஏன்னா ஜெர்மனியோட டாரஸ் மிசைலை எப்படியாவது பிடுங்கி உக்ரைனுக்கு கொடுத்து வீசி எறிஞ்சிடலாம் ரஷ்யா மேலன்னு பார்த்தாங்க. ஆனா ஜெர்மனி தெளிவா ஒரு பிளானும் போட்டு அது நாங்க தான் ஆப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது போல பாஸ்வேர்டு ஒன் டூ த்ரீ ஃபோர்லாம் வச்சு அது எப்படியோ மிஸ்லீக் ஆகி ஃபைல அதை வந்து ரிலீஸ் ஆனதுனால ஜெர்மனோட டாரஸ் மிசைல் கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த டாரஸ் மிசைல் கொடுக்க முடியாததுனால ஜெர்மனி வந்து ரொம்ப அதிகமாக ப்ரெஷர் கொடுக்குறாங்க இந்த மேற்குலக நாடுகள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஜெ- ரெண்டாவது ஜெர்மனியோட Nord Stream pipeline, Nord Stream pipeline என்னதான் ரஷ்யாவோட தான் இருந்தாலும் பெருமளவுல பாதிப்படைகிறது வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனி தான். ஏன்னா ரஷ்யா கேஸ் இங்க விடணுன்ட்டு இல்லை, வேற எங்கேயாவது விட்டுருவாங்க, வித்துருவாங்க. ஆஹ் பெருமளவுல பாதிப்படைகிறது ஜெர்மனி தான். ஸோ அந்த ஒரு காரணத்தினால யாராவது ஒருத்தங்க எஸ்கலேட் பண்ணி இப்போ உக்ரைன் இப்ப கிளஸ்டர் மிசைல் எடுத்து ரஷ்யாக்குள்ள வீசிட்டாங்க. இதனால ரஷ்யாவோட பெல்கிராட் ரீஜன் இருக்கு இல்லையா, அதோட டெபுட்டி சீஃப் இருப்பார் இல்லையா, அந்த அட்மினிஸ்ட்ரேஷனோட டெபுட்டி சீஃப் அவர் வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டு வருது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால பெருமளவுல வந்து ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் தான் நடக்குது, பெருமளவுல எந்த ஒரு இதுவும் தெரியல. பட் ஆனா இதுக்கு பழிவாங்கும் விதமா ரஷ்யா ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரைக் உக்ரைன்ல நடத்தலாம், இல்ல யூரோப் மேலேயே சில நாடுகள் மேல தாக்குதல் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டு வருது. என்ன செய்யறாங்க ரஷ்யா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஒரு வேளை இது நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது யூரோப் மேல எங்க ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நாட்டோல இருந்து நாங்க வெளியே போறாங்கன்னு பல நாடுகள் வாலண்டியரா சொல்லி வெளியே வந்துருவாங்க. நாட்டோவே வேண்டாம் அப்படிங்கிறத போல பல நாடுகளும் இந்த நாட்டோல இருக்கக்கூடிய நாடுகளை பிரிஞ்சு வந்துருவாங்க அப்படிங்கிறத போல சொல்லப்பட்டு வருது. காரணம் என்னன்னா அவங்க யாருமே மேற்குலக நாடுகளுக்கு பான்ஸா இருக்கிறதுக்கு விரும்பல, அதாவது சாக்ரிஃபைசிங் கண்ட்ரியா இருக்கிறதுக்கு பல நாடுகள் விரும்பல அப்படிங்கிறது போல புரிய வருது. ரஷ்யா அதாவது இது வந்து டிஃபென்ஸுக்கான அலையன்ஸ் தான், அக்ரஷனுக்கான அலையன்ஸ் இல்ல. உக்ரைன்ங்கிறது நாட்டோலயே இல்ல. நீங்க வந்து உதவுறீங்க, உக்ரைனுக்கு எல்லாம் பண்றீங்க, அதோட விட்டுறலாம். ஆனா உக்ரைனை தற்காத்துக்கிறேன்றதுக்காக ரொம்ப அதிகமா நீங்க வந்து அஃபென்சிவ் ஆபரேஷனுக்கு போற மாதிரி இருக்குது.
இது அதுக்கான அலையன்ஸ் கிடையாதுங்க அப்படிங்கிறது போல பிரதானமா பல நபர்கள் வந்து சொல்லப்பட்டு வருது. ஸோ இத்தாலி தரப்புல இருந்துலாம் சொல்லியிருந்தாங்க, பெல்ஜியம் தரப்புலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, இல்லை எங்களோட ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு. அதுக்கு பெல்ஜியம் வந்து முப்பது எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை கொடுக்குறாங்களாமா. ஆனா நார்வே என்ன சொல்லியிருக்கிறாங்க, எங்களோட எஃப் சிக்ஸ்டீன் நீங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம், ரஷ்யா நிலைகளை தாக்கிக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கிறது அணு ஆயுதத்தை கூட சுமந்து கொண்டு போய் ரஷ்யா மேல போடக்கூடிய இது இருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தினம் தினம் ரஷ்யா வந்து அலர்ட் பொசிஷன்லேயே இருக்கணும் இல்லையா, ஒரு ஒரு எஃப் சிக்ஸ்டீன் உக்ரைன்ல டேக் ஆஃப் ஆச்சுன்னா அந்த ஒரு காரணத்தினால அது ஒரு மிகப்பெரிய எஸ்கலேஷனா இருக்கு. இப்படி இருக்கும்போது நார்வே சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய எஸ்கலேஷனா இருக்கு. இப்போ அந்த எஃப் சிக்ஸ்டீன் இப்போ பெல்ஜியம் முப்பது கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கு ரீபெயிண்ட் பண்ணி நார்வேயோட ஃபிளாக் போட்டு உக்ரைன் பாட்டு எடுத்து கொண்டு போய் போட்டுடலாம்ல. பெல்ஜியம் கேட்டாங்கன்னா இல்லைங்க உங்களுது இல்லை, இது பாருங்க நார்வே இது அப்படிங்கிறத சொல்லிடலாம் இல்லையா. ஸோ அந்த ஒரு காரணத்தினால ஆஹ் அந்த மாதிரி மாடிஃபை பண்ணி பண்ணிடுவாங்க, அதிகமான எஃப் சிக்ஸ்டீன்ஸை பயன்படுத்துவாங்க உக்ரைன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டது குற்றச்சாட்டுகள். நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், ப்ரொபகாண்டா தான். பட் இருந்தாலும் இது போல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஹங்கேரி தரப்புல இருந்து அமைதிக்கான மார்ச் நடந்தது இந்த இடத்துல. இந்த யூரோப்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான மக்கள் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க ஹங்கேரி தரப்புல இருந்து. அதாவது அமைதிக்காக வேணும், நாங்க போருக்காக இல்ல, உக்ரைனுக்காக நாங்க போய் சாக விருப்பப்படல அப்படிங்கிறது போல ஹங்கேரி தரப்புல இருந்து மக்களோட விருப்பம் என்ன அப்படிங்கிறத ஓப்பனா ஹங்கேரியோட விக்டர் ஆர்பன் அவர்கள் காமிச்சிட்டாரு. ஆனா இவரை போய் ஏதோ டெமோக்ராட்டிக் லீடர் இல்லை அப்படிங்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, மக்களுக்கு என்ன விருப்பமோ அதை கேட்டு சொல்றாரு. இவர் போல ஒரு லீடர் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது போல பல அனலிஸ்ட் கேட்கறாங்க. பதில் நீங்க தான் கொடுக்கணும், மக்களோட விருப்பம் என்னமோ அதை சொல்றாங்க இல்லையா. அது மட்டும் இல்லாம இதே ஹங்கேரியோட ஃபாரின் மினிஸ்டர் இருக்கிறார் இல்லையா பீட்டர் செசார்டோ அவர்கள், அவர் தரப்பு வந்து ஓப்பனா பகிரங்கமா ஸ்டேட்மெண்ட்ஸ் வருது. நம்ம முன்னாடி சொல்லிட்டு இருப்போம் இல்லையா, கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா அமைதியா இருப்பாங்க, அப்புறம் திடீர்னு அப்படியே வெடிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது மேற்குலக நாடுகள் இந்த உக்ரைனோட பாலிசியில தோத்துருச்சு, அதை ஒத்துக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம இது போல வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போல அவர் தரப்பு இருக்கு. அதுக்கு ஒத்துக்கிறதுக்கு முடியாம பிரச்சனை இன்னும் இன்னும் பெருசானாங்கன்னா யார் அடி வாங்குறதுங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா. அந்த ஒரு கேள்வி வரும்போது எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஒருத்தங்க பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஸோ பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம் இந்த பிரச்சனையில என்ன நடக்க போகுதுன்னு. அடுத்து இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனைக்கு போயிட்டோம் அப்படின்னா, இப்போ வரைக்கும் இஸ்ரேல் தாக்குதல் பண்ணதுனால முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு பேர்த்துக்கும் மேல சிவிலியன்ஸ் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதோட சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இப்ப இஸ்ரேலுக்கு வந்து இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் இது போல விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதுக்கு இஸ்ரேலோட அரசாங்கம் என்ன யோசிக்கிறாங்கன்னா, காசால இதுக்கு மேல ஹமாஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது போல இருக்காங்க இல்லையா. ஸோ அந்த அரசாங்கத்துக்கு பதிலாக வேற ஒரு அரசாங்கம் காசால எப்படி கொண்டு வரலாம், நிலையான ஒரு அரசாங்கம் எப்படி கொண்டு வரலாம், அதுவும் இஸ்ரேலோட இணைஞ்சு செயல்படக்கூடிய அரசாங்கம் எப்படி கொண்டு வரலான்றது போல யோசிச்சுட்டு இருக்காங்களாமா. ஒன்ஸ் அது பேசி முடிவெடுக்கும் பட்சத்துல காசால இதுக்கு மேல ஒரு நல்ல அரசாங்கம் வரும், அங்கேயும் டெமோக்ரஸியை மலர வச்சிருவாங்க மேற்குலக நாடுகள் அப்படிங்கிறதோட சொல்லப்பட்டு வருது. எது எப்படியோ அங்க இருக்கிற மக்கள் அமைதியா வாழ்ந்தா சரி அப்படிங்கிறது போல பலரோட கருத்தா இருக்கு. உங்களோட கருத்துக்கள் இந்த செய்தியை பத்தி என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த பீஸ் சம்மிட்ல வந்து பாத்தீங்கன்னா பல நாடுகள் வருவேன் வரட்டேன் அப்படிங்கிறது போல நிலையில இருக்கிறாங்க. ஆனா தொடர்ந்து ஆப்பிரிக்காவோட சப்போர்ட்டுங்கிறது ரஷ்யா மேல ரொம்ப அதிக அளவுல இருக்கு. இப்ப கூட இந்த சிஐஆர்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக் இருக்கு இல்லையா, ஸோ அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் வந்து ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்களை பார்த்து பேசுறதுக்காக போயிருக்காங்க. எக்கனாமிக் ஃபோரம் மீட்டிங் நடக்குது இல்லையா, அதுக்காக போறாங்க. ஸோ பல நபர்கள் இந்த ரஷ்யா சீனா இந்த பிரிக்ஸ் மாநாடுலாம் நடக்குது இல்லையா, அதுக்காக இணைஞ்சு செயல்படலாம் அப்படின்னு யூஏஇ தரப்புல இருந்தெல்லாம் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்களா. ஸோ பல நாடுகளும் ரஷ்யா சீனா நம்மள இந்தியா இந்த சைடான அணிவகுப்புல வந்து சேர்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு அணி மாதிரி ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதுதான் இந்த ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்களோட அந்த டக்கர் கார்ல்சன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்ல, அந்த பேட்டி நடந்துட்டு இருக்கும்ல, சாரி, அந்த பேட்டியில வந்து அவர் சொல்லியிருப்பாரு, உலகம் வந்து ரெண்டு ஹெமிஸ்பியரா உடையுது அப்படிங்கிறத கேட்டிருப்பாரு இல்லையா. ஸோ அது வந்து இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. சண்டை இல்லாம பெருசா எஸ்கலேட் ஆகாம பிரிஞ்சு அண்ணன் தண்ணி பழகாம இருந்துக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து இருந்துக்கிட்டாங்கன்னா கூட ஓகே. மாறி மாறி குண்டெடுத்து வீசிக்கிட்டாங்க அப்படின்னா ஃபுல்லா அழிவை நோக்கி போயிரும் இல்லையா, அதுக்கு இதுவே தேவையில்லை அப்படிங்கிறது போல ஆயிடுச்சு இப்போ. சரி ஓகே, இப்போ மெயினான விஷயத்துக்கு வந்துருவோம். ரஷ்ய வீரர்கள் இப்ப அந்த செசிவியார் இருக்கு இல்லையா, நம்ம Senthil டிஃபென்ஸ்ல பார்த்திருப்போம். அந்த செசிவியார்ல எப்படி பிளாங்கிங்லாம், அதாவது பக்கவாட்டு தாக்குதல்லாம் ப்ரொடெக்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு, அதாவது கலினின்காவோட ஒரு பார்ட்டை தான் பிடிச்ச மாதிரி நம்ம பார்த்திருப்போம். ஆனா இப்ப Kalynivka முழுவதும் பிடிச்சிட்டாங்க ரஷ்ய வீரர்கள் அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம கலினின்கால இருக்கக்கூடிய அந்த கால்வாய் இருக்கு இல்லையா, செசிவியாரோட கால்வாய், அதை கடந்து போய் சில பகுதிகளை பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. சைடில் ஒரு வீடியோ பதிவு லோடாக இருக்கும். அந்த வீடியோ பதிவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரஷ்ய வீரர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம கால்வாயை கடந்து போய் சில பகுதிகளை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு முன்னாடி பல காரணங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் நம்ம மேப் வீடியோல தெளிவா பார்ப்போம். ஏன்னா இந்த நியூஸ் ரிலீஸ் ஆகும், அடுத்தது மேப் வீடியோ ரிலீஸ் ஆகும். ஸோ அது கொஞ்சம் டிலே ஆகிறதுனால நம்ம முதல்ல இந்த நியூஸ் வந்து இதில் அப்டேட்ஸாக பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேப்ல என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்றது தெளிவாக பார்த்துருவோம். இதோட இந்த பதிவு நம்ம முடிச்சுக்குவோம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், பை.